பப்பு குட்டியோட ஓமப்பொடி டப்பா பார்த்தா ஓமப்பொடி டப்பா காலியாக இருக்குது. இதில் லவ் போது கிடந்ததை தொடச்சி எடுத்து கீழே கொட்டிடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி பப்பு குட்டிக்காக ரெண்டு காப்படி கடல மாவு, ஒரு காப்படி பச்சரிசி மாவு போட்டு பப்பு குட்டிக்கு இன்றைக்கி ஓமப்பொடி சுட்டுட்டேன். இன்றைக்கி என்னென்னா கொஞ்சம் அதிகமாக சுட்டுட்டேன். இதை வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுட்டு ரெண்டாக பிரித்து எடுத்து வச்சுக்குவேன். இது மு முழுக்க முழுக்க பப்பு குட்டிக்கான ஓமப்பொடி தான். இதில் வந்து இது மட்டும் கொஞ்சம் செவுந்து போச்சு, அதனால் அதை தனியாக போட்டேன். ஏன்னா செவுந்து இருந்தால் எங்கள் பப்பு சாப்பிட மாட்டான். கடையில் வாங்கினாக்கா எங்கள் பப்பு ரொம்ப முகம் சுளிக்கிறான், அது குத்துது அவனுக்கு வாயில். அதனால தான் வந்து நானே சுட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கடந்த ஏழு எட்டு மாதமாக நானே தான் சுடுறேன் பப்பு குட்டிக்கு ஓமப்பொடி. நல்லா அப்படியே சாஃப்டாக பாருங்கள், சத்தம் பாருங்கள், பாருங்கள் சூப்பராக வருது பாருங்கள்.